அவர் சொன்ன கரசேவை பாபர் மசூதியை இடிப்பது அல்ல, ராமர் கோயிலை கட்டுவதற்குன்னு ஒரு நேரத்தில் சொன்னார்.
ஓகே. கட்டுவது.
ஜெயலலிதாவை அம்பலப்படுத்தி அல்லது ஜெயலலிதாவை அடையாளப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஆதாயம் பெறலாம், அல்லது நீங்களும் சேர்ந்து அம்பலப்படலாம்.
ம்.
ஜெயலலிதா எல்லாருக்குமான தலைவராக தான் அவர் இருந்தார். தன்னை ஒரு இந்து மதம் சார்ந்தவராக அடையாளப்படுத்திக்கிட்டதில் அவர் வெக்கப்பட்டதும் இல்லை, தயங்கியதும் இல்லை. இப்போ நான் முதல் வரி என்ன சொன்னேன்? இந்த வார்த்தையில் விமர்சனத்தை நேர்மை இல்லைன்னு சொன்னேன்.
நேர்மை இல்லை.
அதுக்கு ஆதாரம் தான் இன்னைக்கு நாளிதழில் வந்திருக்கிற அந்த செய்தி, அண்ணாமலை மறுக்காத செய்தி. இந்த விவகாரத்தில் அண்ணாமலையை அம்பலப்படுத்திருக்க வேண்டியது எடப்பாடியோட கடமை.
ம்.
இப்பவும் காலம் தாழ்ந்துடலை. ஏன்னா அவர் தியானம் இருக்கிறத நாடு முழுக்க காட்டணும், அது கடைசி கட்ட தேர்தலில் எதிரொலிக்கப்படி எதையாவது செஞ்சு ஜெயிக்க முடியுமான்னு பார்க்கறோடைய கடைசி ஆயுதம் தான்.
ம்.
கடைசி ஆயுதம்னா எது?
ம்.
பரமாத்மாவுக்கு அடுத்த ஆயுதம் தான் அந்த தியானம். ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லலாமா?
ம்.
அதில் ஒரு அர்த்தமும் இல்லை, அறிவுபூர்வமான வாதமும் அதில் இல்லை. பெரியண்ணன் மனப்பான்மையில் இருந்த காங்கிரஸ் பெருந்தன்மையுள்ள காங்கிரஸாக மாறினால தான் அது நடந்தது.
ம்.
எதிர்கட்சிகள் பார்வையிலேருந்து பார்த்தா ஒரு அற்புதமான ஆயுதத்தை கெஜ்ரிவால் கையில் எடுத்தார்.
ஓகே.
அவங்களால பதட்டம் அடைய முடிஞ்சதை தவிர சரியான பதிலை சொல்ல முடியல.
ம்.
இன்னொரு பிளவை அதிமுக சந்திக்காது, மாறாக காலம் அனுமதித்தால் ஒற்றுமையை நோக்கி அது பயணிக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. news18 Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசியல்ல தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக சில புயல் வீசலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் பாஜக ஒரு புது புயலை கொண்டு வந்து வீசுறாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அவங்க இந்துத்துவவாதியா?
இல்லை, வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணிக்கைக்காக காத்திருக்கிற ஒரு வெற்றிடம் கலந்த அரசியல் ரீதியாக பேசினா அது வெற்றிடமான காலம்.
ஆமா.
அந்த நேரத்தில் இப்படி ஒரு திரியை கொளுத்தி போறாருன்னா மிக நிச்சயமாக அந்த வாதத்தில் அது உண்மையா பொய்யாங்கிறது அப்புறம் அந்த வாதத்தில் அந்த கருத்துக்களின் நேர்மை இல்லைன்னு நம்ம முதல் வரி சொல்லிடலாம்.
ம். ம்.
இது அழுத்தம் திருத்தமாக நம்ம பதிவு, நேர்மையற்ற செயல் அது.
ஓகே.
ஏன்னா இப்போ அதுக்கான அவசியம் இல்லை. பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தா கூட ஜெயலலிதாவை அம்பலப்படுத்தி அல்லது ஜெயலலிதாவை அடையாளப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஆதாயம் பெறலாம், அல்லது நீங்களும் சேர்ந்து அம்பலப்படலாம்.
ம்.
இப்போ எந்த காரணமும் இல்லாமல் சொன்னதில் நேர்மை இல்லைன்னு நான் ஒரு பார்வை பார்க்குறேன். அவர் இந்துத்துவவாதி அப்படின்னு இந்துத்துவாங்கிற அந்த துவாங்கிற வார்த்தையை சேர்க்கறதுல தான் உள்நோக்கம் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே.
அவர் தன்னை ஒரு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்ட, இந்து மத மீது பற்று கொண்டவராக துணிச்சலோடு பல நேரங்களில் வெளிக்காட்டியவர்.
வெளிக்காட்டியிருக்கிறார்.
அதனால தான் அண்ணாமலை அந்த ஒரு துளியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு விஷயத்தை துவாவை சேர்த்துக்கிட்டு சொல்றாருன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
குருவாயூர் கோயிலுக்கு யானை கொடுக்குறனாலும் ஊரறிய கொடுப்பார்.
ம்.
பிரத்யங்கரா தேவி கோயிலில் ஊரறிய மிளகாவத்தில் எடுத்து போடுவார் யாகம் நடத்துறதுக்கு.
ம்.
எதையும் அவர் மறைச்சிக்கிட்டதில்லை.
செஞ்சதில்லை.
60 வயது நிரம்பினோடனே திருக்கடையூருக்கு போய் அந்த இந்து மதப்படி அந்த சடங்குகளை வெளிப்படையாக நடத்தி அந்த புகைப்படங்களை வெளியிட அனுமதித்தவர் தான் ஜெயலலிதா.
ம்.
அந்த சில காரணங்களை வச்சுக்கிட்டு அவர் இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றதுல உண்மை இல்லைன்னு இப்போ நான் அடுத்த கட்ட பதிவை நான் சொல்றேன்.
ம்.
நான்
அவங்க இன்னும் சில காரணங்களை கூட சொல்றாங்க. நீங்க சொல்றது தமிழ்நாட்டு அளவுல சொல்றீங்க. அவங்க அதை தாண்டி ராமர் கோயில் விவகாரத்தை ரொம்ப முக்கியமா கையில் எடுக்கிறாங்க. ராமர் கோயில் கட்டப்படணும் அப்படின்னு விருப்பப்பட்ட தலைவர்கள்ல அவங்க ஒருத்தங்க. இங்கிருந்து கையெழுத்து பெற்று அதை கடிதமாக அனுப்பியவர் அவர். இப்போ ஒருவேளை அவர் உயிரோடு இருந்திருந்தால் ராமர் கோயிலுக்கு போய் அந்த கோயிலினுடைய சிறப்பை எல்லாம் உலகறிய செய்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஆட் ஆன் பண்றாங்க.
ராமர் கோயில் கட்டப்படணுங்கிறதுல ஜெயலலிதாவுக்கு இரண்டு கருத்துக்கள் இருந்தது இல்லை.
இன்னொன்று சொல்லட்டுமா, இன்றைய தேதியில் காங்கிரஸ் கட்சிக்கு அதில் மாற்றுகிறது கிடையாது. ராமர் கோயில் கட்டணுங்கிறத எங்கள் கொள்கைன்னு அவங்க வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
காங்கிரஸ் தலைவர்களை சோனியாவையும் ராகுலையும் இந்துத்துவா தலைவர்கள்னு அண்ணாமலை சொல்வாரா?
ம்.
கரசேவையை நான் ஆதரிக்கிறேன்னு ஜெயலலிதா சொன்னது நிஜம்.
ம்.
அவர் சொன்ன கரசேவை பாபர் மசூதியை இடிப்பது அல்ல, ராமர் கோயிலை கட்டுவதற்குன்னு ஒரு நேரத்தில் சொன்னார்.
ஓகே. கட்டுவது.
சொன்னபடி அவர் அனுப்பலை. ஒரு நேரத்தில் ஒரு அரசியல் சூழலுக்காக அந்த வார்த்தையை சொன்னது நிஜம், நான் மறுக்கல, எனக்கே நல்லா நினைவு இருக்கு.
ம்.
ஆனால் என்ன சொன்ன அனுப்புறேன்னு சொன்னீங்களா, இன்னும் ஒருத்தர் கூட வந்து சேரல. அத்வானி ஃபோன் பண்ணி கேட்கல, ஜெயலலிதா ஐயோ நானும் மறந்துட்டேன், இந்த அடுத்த ட்ரெயினில் அதை அனுப்புறேன்னு ஜெயலலிதா ஒன்றும் பதட்டப்படலை.
ம்.
அந்த விவகாரம் அதோட முடிஞ்சு போச்சு. டாக்டர் தமிழிசை சொல்ற மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்தினார்னு சொன்னது அப்பட்டமான பொய்.
ஓகே.
அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
ம்.
ஜெயலலிதா எல்லாருக்குமான தலைவராக தான் அவர் இருந்தார். தன்னை ஒரு இந்து மதம் சார்ந்தவராக அடையாளப்படுத்திக்கிட்டதில் அவர் வெக்கப்பட்டதும் இல்லை, தயங்கியதும் இல்லை.
ம். தேர்தல் காலத்துல பரப்புரைக்கு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஜெயலலிதாவையும் மறைந்த தலைவர் எம்ஜிஆரையும் மேற்கோள் காட்டி பேசினாங்க. அவங்க சிறந்த தலைவர்கள் அப்படின்னு பேசினாங்க. அது கூட்டணிக்கு வரதா இருந்த போதும் அப்படியான ஒரு பேச்சு இருந்தது. கூட்டணி இறுதி செய்யப்பட்ட பிறகும் தேர்தல் பரப்புரைக்கு வரும்போது அப்படி பேசப்பட்டது. ஆனா இப்போ திடீர்னு இதை பேசுவது, நீங்க சொன்ன மாதிரியான ஒரு வெற்றிடத்துல இதை பேசுவதன் மூலமாக என்ன எதிர்பார்க்கிறாங்க? ஏதாவது ஒரு டேக் டைவர்ஷன் நடக்கணும் அப்படிங்கிற.
இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னொரு 4 வருஷம் பின்னாடி போங்களேன். ஜெயலலிதா மறைந்த சில மாதங்களில் தமிழ்நாட்டில் நடந்த தனிப்பட்ட பிஜேபி நிகழ்ச்சியாகட்டும், அரசு நிகழ்ச்சிகளாகட்டும், துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளில் தொடங்கி அமித்ஷா, பிரதமர் மோடி கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் எம்ஜிஆரை புகழ்ந்து புகழ்ந்து பேசியிருந்திருப்பாங்க.
ம். ம். ஆமா.
ஜெயலலிதாவை இல்லை. அந்த தொடக்க நிகழ்ச்சிகளை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா விட்டுட்டு எம்ஜிஆர் மேற்கோள் காட்டியே பேசியிருப்பாங்க.
இல்ல. ம்.
நல்ல தலைவர், அற்புதமான தலைவர், ரைட், நிஜம்தான், அது நீங்கள் சொல்லி தான் தெரிஞ்சு.
ஆமா. சென்ட்ரலுக்கு பெயர் சூட்டும் போது பேசின விஷயம் உட்பட.
அதுல இருந்து தொடங்கி எல்லாம் அவர் புகழ் பாடிருப்பார். ஏன்னா ஜெயலலிதா மறைந்த பிறகு அவர் கட்டி காத்த இயக்கத்தை அந்த தொண்டர்கள் அனாதையாக நீங்க நினைக்க வேண்டாம், உங்களை ரட்சிக்க நாங்கள் இருக்கிறோம்னு சொன்ன மறைமுக மெசேஜ்.
ம்.
அதிமுக தொண்டை ஒருத்தன் கூட ஒரு துளி கூட அதை மதிக்கல.
ஓகே.
அந்த காயினை அப்பவே பயன்படுத்தினவங்க தான். 16, 17 இவங்க பயன்படுத்தி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை.
ம்.
தேர்தல் நேரத்துலையும் பயன்படுத்தி பார்த்தாங்க, அதுவும் ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை. இப்போ ஏதோ ஒரு காரணம். ஆனால் என்ன காரணம்னு இப்போ இன்னைக்கு ஒரு பிரபலமான நாளிதழில் வந்திருக்கு.
ம்.
அந்த செய்தி நாளிதழ் கடைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட 10-15 மணி நேரம் ஆன பிறகு அண்ணாமலை கிட்ட இருந்து மறுப்பு வராததுனால அதை ஒரு சின்னதாக ஒரு துளி எடுத்து பேசுகிறேன்.
ம். ம்.
நேற்று நடந்த கட்சி ஆலோசனை கூட்டத்தில் பொது மேடையில் அல்ல, அந்த மேடையில் அல்லாமல் மூத்த தலைவருடன் தனிப்பட்ட முறையில் பேசிய போது நான் இந்த விவகாரத்தை ஏன் எடுத்து பேசினேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஒரிசால தமிழர்கள் விவகாரத்தை இவங்க கிளப்புனது தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருக்கிறாங்க பிரதமர் மோடி அமித்ஷான்னு, அந்த விவகாரம் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசப்படுது, அதை டைவர்ட் பண்றதுக்காக நான் இதை பேசினேன்னு சொல்றார்.
ம். ஓகே.
இப்போ நான் முதல் வரி என்ன சொன்னேன், இந்த வார்த்தையில விமர்சனத்தை நேர்மை இல்லைன்னு சொன்னேன்.
நேர்மை இல்லை.
அதுக்கு ஆதாரம் தான் இன்னைக்கு நாளிதழில் வந்திருக்கிற அந்த செய்தி, அண்ணாமலை மறுக்காத செய்தி.
ஓகே. இப்போ ஏன் அப்படியான ஒரு தகவல் அவர் சொல்லணும்? அது மட்டும் இல்லாம தேர்தல் முடிவுகள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கட்சி ரீதியா வந்து ஏற்ற தாழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பேசுறதன் மூலமா என்ன சொல்ல வர்றார்?
தேர்தல் முடிவுகளுக்கு தயாராகி தன் அந்த முடிவை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு தன்னுடைய இருப்பை, தன்னுடைய நிலைப்பாட்டை, தான் எடுத்த நிலைப்பாட்டை, தான் இன்னைக்கு வகிக்கிற பதவியை நியாயப்படுத்துவதற்காக சொல்லி தயாராகிறார்னு பார்க்குறேன்.
ம்.
இந்த விவகாரத்தில் நான் இன்னொன்று சொல்லிடுறேன்.
ம்.
தமிழிசை ஒரு வார்த்தையை சொல்றேன். ஜெயலலிதா இப்போது உயிரோடு இருந்திருந்தால், உங்களுடைய முந்தைய கேள்வியில் அது இருக்கு, ராமர் கோயில் கட்டினதுக்காக தன்னுடைய கனவு நனவானதுக்காக ஒரு நன்றி சொல்லியிருப்பார் அப்படின்லாம் ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திக்கிறார்.
ஆமா. ஆமா. ம். சொல்லியிருந்தாங்க.
ஜெயலலிதா நிச்சயமாக அதை செஞ்சிருப்பார், நன்றி சொல்லியிருப்பார்.
ம்.
கூடுதலாக என்னவெல்லாம் செஞ்சிருப்பார் தெரியுமா? மணிப்பூரில் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்து ஒரு இளம்பெண் அப்படி ஆடையின்றி ஓடி வருகிற காட்சியை பார்த்து அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்துக்கு, அந்த மாநில மக்களுக்கு இன்று வரை ஒரு ஆறுதல் சொல்லாத பிரதமரை கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார் அரசியல் ரீதியாக.
நிச்சயம். ம்.
இதையும் ஜெயலலிதா பண்ணியிருப்பார்.
ம்.
நீட் எதிர்ப்பில் இன்னைக்கு உறுதியாக இருந்திருப்பார்.
ம்.
அவ்வளவு இந்துத்துவ கொள்கைகளை வெளியில காமிச்ச பிறகும், இந்துவாக தன்னை அடையாளப்படுத்திய பிறகும், 2012 நவம்பர்னு நினைக்கிறேன், உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி கர்நாடக அரசும் தமிழ்நாடு அரசும் உட்கார்ந்து பேசுங்க காவிரி இஷ்யூக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அதை மதித்து ஜெயலலிதா இங்கிருந்து பெங்களூர் போனார். அந்த கூட ஜெகதீஷ் ஷெட்டார், பிஜேபி ஆட்சி நடக்குது, ஷெட்டார் முதலமைச்சர், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம்னு ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது நிஜத்தை வெளிப்படையாக சொல்லிட்டாங்க.
ஆ. முதலமைச்சர்.
அந்த வார்த்தை ஜெயலலிதாவை காயப்படுத்திடுச்சு.
ம்.
அடுத்த செகண்ட் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினார். அதே இந்துவாக தன்னை அடையாளப்படுத்திய ஜெயலலிதா இந்துத்துவ தலைவராக, இந்துத்துவ அடையாளமாக ஒரு ஆட்சி நடக்கிற பிஜேபி அரசை முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டு வெளியேறினவர் தான் ஜெயலலிதா.
ம்.
அணை பாதுகாப்பு மசோதா இன்னைக்கு எல்லாரும் குய்ய முறையோன்னு கத்துறமே, 2015 டிராஃப்ட் லெவல்ல இருக்கிற போதே அதை எதிர்த்து அறிக்கை விட்டவர் ஜெயலலிதா.
பேசுறாங்க. ம்.
எனக்கு நினைவு சரியா இருந்தால் அருண் ஜேட்லி அப்போ மைத்ரேயனை கூப்பிட்டு, என்ன மைத்ரேயன் நல்லா தானே இருக்கிறோம், எதுக்கு அம்மா இவ்வளோ பெரிய கடுமையான வார்த்தைகளோட அந்த கடுமையான வார்த்தைக்கு அர்த்தம் நேற்று கேரளா பண்ற சில்மிஷம் தான்.
எஸ்.
இதை அன்னைக்கே ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டு தான் நடப்பது பிஜேபி ஆட்சின்ற பற்றி கவலைப்படாம, இந்த டிராஃப்டை எழுதுனது பிஜேபி அமைச்சர்னு கவலைப்படாம, இது மாநில நலன்களை, குறிப்பாக தமிழ்நாட்டு நலன்களை பறிக்கிற விஷயம்னு சொல்லி கடுமையாக எதிர்த்தவர் ஜெயலலிதா.
ம். ஓகே. ம்.
அதையும் தான் பண்ணியிருப்பார். அவர் உயிரோடு இருந்தால் காஷ்மீரை மூணா பிரிக்க அனுமதிச்சிருக்கவே மாட்டார்.
ம்.
370 நீக்கிறத ஆதரிச்சிருக்கலாம். அவர் மாநில அந்தஸ்தை பறிச்சு அந்த மாநிலத்தை மூணா பிரிங்கன்னு சொல்ல ஜெயலலிதா ஆதரிச்சிருப்பாரா?
ம்.
ஸோ இதையெல்லாம் தான் செஞ்சு எதிர்த்து பிஜேபி அம்பலப்படுத்தவும் ஜெயலலிதா தவிர இருக்க மாட்டான்றதை நான் தமிழிசைக்கு பதிலாக சொல்றேன்.
ஓகே. இப்போ பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியா அதை பேசி உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஆமா அதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும் அப்படின்னு பேசுறாங்க.
தலைவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார், அண்ணாமலை கைவிட முடியாது, அதிகாரமிக்க அண்ணாமலை இப்ப நம்ம ஒருவேளை ஆதரிக்கலைன்னா அவர் நமக்கு எதிராக ஏதாவது சொல்லிடுவாரோ, ஒரு பிரஸ் மீட் வைக்கிறோம், அதுல அண்ணாமலை ஆதரிச்சு பேசலாம், பிரச்சனை தமிழிசை தொடங்கி எல்லாருக்கும் இருக்குன்னு புரியும்.
ம். ம்.
அது
ஆனா அதிமுக தலைமையிலிருந்து ஏன் எந்த ஒரு மறுப்பும் வரவே இல்லை?
ஏன் இவ்வளவு தூரம் கருத்து பேச என்ன, நான் தொடர்ந்து சொல்ற மாதிரி தான். இது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுல ஒரு விமர்சனம் வரப்போது எடப்பாடி இறங்கி சொன்னா, ஜெயக்குமார் யாரோ ஒருத்தர் அல்ல, அதுதான் எனக்கு புரியல.
ம். ம். அவர் ஏன் சொல்ல மறுக்கிறார்? ம்.
பிஜேபி எதிர்ப்புல இன்னைக்கு அவருக்கு துணிச்சல் வரல. நான் உங்ககிட்டே இதை பல தடவை சொல்றேன், நான் நூற்றுக்கணக்கான பேட்டியில் தொடர்ந்து சொல்றேன், எடப்பாடி மீதான எரிச்சலிலோ வெறுப்பிலோ அல்ல, நிஜத்தை சொல்றேன்.
ம். சொல்லியிருக்கீங்க. ம். ஓகே.
ஒரு தலைவன் தன்னுடைய ஒரு ஆளுமையை நிரூபிக்கணும்னா, அம்மா இருந்த இடத்துல நான் இருக்கிறேன், அவர் போல் நான் இல்லைன்னா கூட அவர் அமர்ந்த சீட்டில் தான் இன்னைக்கு எடப்பாடி உட்கார்ந்திருக்கிறார்.
ம். ம். ஆமா.
அந்த சீட்டை மதிக்கணும்னா அதுல 10% தான் அவர் காட்டணும்னு தான் சொல்றேன்.
ம்.
இந்த விவகாரத்துல அண்ணாமலையை அம்பலப்படுத்திருக்க வேண்டியது எடப்பாடியுடைய கடமை.
ம்.
இப்பவும் காலம் தாழ்ந்துடல.
ஓகே. இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுறாரு, மதவெறி பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலையை தனிப்பட்ட முறையில விமர்சிக்கிறாரு. திரு KP Munusamy அண்ணாமலையை விமர்சிக்கிறாரு. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அப்படின்னு விமர்சிக்கிறாரு. இது இந்த அளவிலே இந்த விமர்சனங்கள் வந்து முடிஞ்சு போயிடுமா? ஏன் அது அதிகாரப்பூர்வமாக அதிமுக இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எதிர்க்குது அப்படிங்கிறத ஏன் சொல்ல மறுக்கிறாங்க?
முதல் யதார்த்தம், இவ்வளோ கடுமையான வார்த்தைகள் வர காரணம் கூட்டணியில் இல்லை, ரெண்டு பேரும் தோழமையோடு இல்லை, அதனால ரொம்ப சூடு சொரணை இல்லைங்கிற அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஜெயக்குமார் பேசுகிறார்.
ம். ஓகே. ம்.
கூட்டணியில் இருந்தால் கூட என்னுடைய கருத்து, நான் அதிமுக தொண்டர்களுடைய உணர்வுகள் அந்த கட்சியோட வரலாறு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால சொல்கிறேன், தோழமை தொடர்ந்தாலும் இது மாதிரியான விமர்சனங்களை தான் அதிமுக தொண்டை எதிர்பார்ப்பான்.
ம்.
ஏன்னா எந்த சூழலையும் தன் தலைவியை தங்கள் தலைவர்களை இழிவுபடுத்த எந்த கட்சிக்காரனும் ஏற்றுக்க மாட்டான், அதிமுக காரனும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது.
ஓகே. ம்.
இந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டாவது எடப்பாடி கொஞ்சம் முன்னிறங்கி வரணும்.
ஓகே.
அப்பதான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ம்.
எந்த சில்மிஷத்தை செஞ்சு நீங்க இந்த விமர்சனத்தை பண்ணியிருந்தாலும், எந்த நோக்கத்துக்காக, உள்நோக்கமோ வெளிநோக்கமோ ஏதோ ஒரு நோக்கம், இது எந்த நோக்கமாக இருந்தாலும் அண்ணாமலை சேர்ந்தால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை எடப்பாடிக்கு தான் இருக்கு.
ம். ம். ஓகே. RB Udhayakumar சொல்றாரு, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி யாரை கைகாட்டுகிறாரோ அவர்தான் பிரதமர் பதவியில உட்காருவாரு அப்படின்னு. அவரது சொன்ன ஸ்டேட்மெண்ட் தமிழ்நாடு பாஜகவை அல்லது பாஜக தலைவரை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிருக்குமா?
இல்லை, அவ்வளோ முக்கியத்துவமான அதை நான் பார்க்கல.
ஓகே.
RB Udhayakumar மேலே எனக்கு மரியாதை இருக்குது.
ம்.
தேர்தல் முடிவுகள் அப்படி வரும்னு பெரும்பாலான கருத்து கணிப்புகளோ யூகங்களோ, கருத்து கணிப்பு விட்டுறேன், யூகங்கள் அல்ல நம்ம பார்க்குற கலாச்சூழல் இதை வச்சு பார்த்தா அப்படி இல்லை.
ம்.
ஆனால் ஏதாவது ஒன்று சொல்லி இப்போது அப்படியே கம்முன்னு இருக்கிற தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டிய கடமை இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்குது. எடப்பாடி தலைமை பொறுப்பு இருக்கிற எடப்பாடிக்கும் இருக்குது. அதில் ஒரு பகுதியாக தான் பார்க்கணும். அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
ஓகே.
அதிகபட்சம் 5 MP 10 MP கூட வச்சுக்கோங்க.
ம்.
இவர்கள் கை காட்டுகிறவர் தான் இல்லை, பிரதமராக இருப்பவர்களுக்கு இவர்கள் வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்பாங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அந்த யதார்த்தத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இது ஜனநாயகம். ஒரு இடம் கூட ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லக்கூடாது.
ம். ஓகே. தமிழ்நாட்டில் பாஜக வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்த தமிழ்நாட்டில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தேர்தல் பரப்புரையின் போதே நிறைய முறை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வந்தார். இப்போ நிறைவு கட்ட 7ஆம் கட்ட தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் பரப்புரையை முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வராரு. குறிப்பா விவேகானந்தர் தியானம் மேற்கொண்ட அந்த விவேகானந்தர் பாறையில 2 நாட்கள் பிரதமர் தியானம் செய்ய போகிறார். என்ன அரசியல் மெசேஜ் இது மூலமா சொல்ல வராங்க?
ஒரு எந்த மதத்தின் நடைமுறைகளை எந்த ஒரு துறவியோ அல்லது ஒரு மகான்கள் ஆன்மீக பெரியோருடைய வழியை பின்பற்றலாமா வேணாமா அப்படிங்கிற எந்த தனிமனிதனுடைய உரிமை, பிரதமருக்கும் அந்த உரிமை இருக்குது.
ம்.
அவர் போகிறதுல தப்பே கிடையாது.
சரி.
ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த தேதி யோக்கியமற்ற செயல் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அந்த தேதி உட்பட அந்த நடத்தை, அந்த செயல் எதுலையுமே நேர்மையும் இல்லை, யோக்கியமும் இல்லை.
ம்.
பிரதமருங்கிறவர் பிஜேபியை சேர்ந்தவராக இருக்கலாம், அரசியலமைப்பு சட்டப்படி மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறவர்.
ம்.
இன்றைய தலைமுறை, நாளைக்கு இளைய தலைமுறையாக வரப்போகிற இன்னும் கீழே இருக்கிற அந்த தலைமுறையினருக்கு இவர் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கணும்.
ஓகே.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற இந்த நேரத்தில் கடைசி கட்ட தேர்தலுக்கு ஒரு நாள் முன்பாக அந்த மதத்தோடு தொடர்புடைய எந்த காரியத்தை எவர் செய்தாலும் தவறு தான்.
ம். ம்.
கோயிலுக்கு போகிறது கூட அதை விளம்பரப்படுத்த மாட்டோம். தவிர்க்க முடியாமல் கோயிலுக்கு போகிறாங்கன்னா நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்னைக்கு நான் சொல்கிறேன் சார், 30ஆம் தேதி நாளைக்கு அநேகமாக 3:30 மணி 4 மணிக்கு வந்து இறங்குறாரு கன்னியாகுமரியில்.
வந்துருவார்.
நீங்கள் விவேகானந்தர் பாறைக்கு போகலாம், தியானம் செய்யலாம்.
கேமராவுக்கு அனுமதி இல்லை, எந்த வகையிலும் ஒளி பரப்ப அனுமதி இல்லைன்னு சொல்லட்டும்.
ம் ம்
தேச நலன் கருதி தேசப்பணி என்னை அழைக்கிறதுன்னு அன்னைக்கு நைட்டு டெல்லிக்கு போவாரே தவிர 3 நாள் உட்கார மாட்டார்.
ஓகே.
ஏன்னா அவர் தியானம் இருக்கிறத நாடு முழுக்க காட்டணும், அது கடைசி கட்ட தேர்தலில் எதிரொலிக்கணும். தான் போட்டியிடுகிற வாரணாசி, ரொம்ப கடுமையான போட்டி நிலவுகிற மேற்கு வங்கம், விவேகானந்தரோடு தொடர்புடைய மேற்கு வங்கம் அப்படின்னு பல விஷயங்கள்ல மறைமுகமாக தாக்கத்தை ஏற்படுத்துகிற நேர்மையற்ற செயல்.
ம் ம் ஓகே.
இதை ஒரு பிரதமர் செய்யலாமான்னு தான் எனக்கு ஆதங்கத்தோட கேட்கிறேன்.
ம் அதை நிச்சயமா அதோட தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
நிச்சயம் அதனால பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்
படிச்ச எவர் ஒருவரும் இதை விமர்சிப்பாங்களே தவிர பிரதமர் போய் அப்படி உட்கார்ந்தனால பிஜேபிக்கு ஓட்டு போட, பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்
விவேகானந்தர் பாறையில் போய் உட்காந்து நீங்க தியானம் இருக்கிறதுக்காக அல்ல, உங்களை உங்க கட்சியை உங்க கொள்கையை பிடிச்சதுனால போடுவானே தவிர கன்னியாகுமரியில போய் நீங்க தியானம் இருக்கிறதுக்காக அவன் போட மாட்டான்.
ம் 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 அப்படி பார்த்தா 2019 கேதார்நாத்லயும் போய் இதே மாதிரி லாஸ்ட் ஃபேஸ்ல தியானம் பண்ணார் இல்லையா?
அப்படி நினைச்சு அதுவே தவறான செயல் சார்.
ம் ம்
தேர்தல் ஆணையம் இதை தடுக்கணும் சார். நீதிமன்றத்துக்கு போவேன்னு செல்வ பெருந்தகை சொல்லி அதுக்கு நேரம் இல்லை, அதனாலதான் கடைசி நேரத்தை விடுறாங்க.
ம்
அப்படியே போனாலும் அதுக்கு நமக்கு பலன் கிடைக்குமான்னு தெரியல. நீதிமன்றத்துக்கு போக அவசியம் இல்லாம இது சரியான செயல்னு தானாகவே முன் வந்து இன்னொரு நோட்டீஸ் அனுப்பி அதை தவிர்த்திருக்கணும் தேர்தல் ஆணையம்.
ஓகே.
ஆனா செய்ய மாட்டாங்க.
ம்
இப்படி எதையாவது செஞ்சு ஜெயிக்க முடியுமான்னு பார்க்கறதுடைய கடைசி ஆயுதம் தான்.
ம் ம்
கடைசி ஆயுதம்னா எது? பரமாத்மாவுக்கு அடுத்த ஆயுதம் தான் அந்த தியானம்.
ஓகே. அது தமிழ்நாட்டை தேர்வு செய்யறதுல ஏதாவது அரசியல் இருக்கா?
இல்லை, இங்கே தாக்கத்தை ஏற்படுத்துகிற அரசியல்னு நான் பார்க்கல.
ம்
நான் சொல்றேன் இல்லையா, மேற்கு வங்கம் தான் அவருடைய முதல் குறியா இருக்க முடியும்.
ஓகே.
பிளஸ் இந்த மதத்தோடு தொடர்புடைய துறவு வாழ்க்கையோடு தொடர்புடைய வாரணாசி, தான் போட்டியிடுகிற வாரணாசி இப்படின்னு அந்த இதெல்லாம் சேர்த்து பார்த்தா எல்லாத்துக்கும் கொஞ்சம் சிங்க் ஆகிற மாதிரி இருக்கு அந்த இடம்னு அப்படி சூஸ் பண்ணியிருப்பாருன்னு தோணுது.
ம் ம் இல்ல வேற எதுக்காவது நான் ஒரு தொடக்க புள்ளியா இதை ஆரம்பிக்கிறது?
இல்லை, அப்படி பார்த்தா எத்தனையோ புள்ளிகளை போட்டு பார்த்துட்டாங்க, அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கே தவிர அந்த புள்ளி எந்த ஜென்மத்திலையும் கடந்த 6 ஆண்டு 7 ஆண்டுகள் அது கோலமாக மாறவே இல்லை, இனிமேலும் மாறாது. இப்படி நேர்மையற்ற செயலை செய்கிற
ஓகே. ஆனா ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க பாஜகவினர். இந்த தேர்தலில் நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் கான்கிரீட்டை இங்க தமிழ்நாட்டுல அமைப்போம், அந்த வாக்கு சதவீதம் என்பது பேசக்கூடிய ஒன்றாக இருக்குங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்களே.
நிச்சயமா வாக்கு சதவீதம் பேசப்படுகிற ஒன்றா தான் இருக்கும். ஆனால் ஒரு இடமாவது ஜெயிப்பார்களா அல்லது 2 இடம் ஜெயிப்பார்களா, அந்த 2 இடம் யார், பிஜேபியா பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கிறாளா அப்படின்னு கேள்விகள் இருக்கிற நேரத்தில் வாக்கு சதவீதத்தில் எனக்கு சந்தேகம் இல்லை.
ஓகே. ம் ம்
போன 2014 அவங்க 18% வாக்கு வாங்கினாங்க.
ம்
இதே மாதிரியான ஒரு அணியை அமைச்சு அதே வாக்குகளை இப்போ வாங்கலாம், 2% கூடினா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அதில் என்ன மீடியாக்கள் உட்பட எல்லாரும் என்ன கவனமாக இருக்கணும்னா, அண்ணாமலை என்ன சொல்ல வருவார், இந்த 20% பிஜேபி வாங்கினது, பிஜேபி வளர்ந்திருக்கிறது அப்படிம்பார்.
ம் ஆமா.
அதில் உண்மையும் இல்லை நேர்மையும் இல்லை. அது அந்த அணிக்கு கிடைத்த வாக்குகள், பிஜேபிக்கும் அதில் வாக்குகள் இருக்கு.
ம் கூட்டணிக்கு.
நம்ம எடுத்துட்டு கூட்டணிக்கான வாக்குகளை இன்னைக்கே பதிவு பண்ணிடுறேன் ரொம்ப தெளிவாக, ஏன்னா இதை அப்படி தான் கொண்டாடு வைப்பாங்க.
ம் ம்
அப்படி பார்த்தா கவனிக்க தகுந்த வாக்குகளை அந்த அணி பெறுங்கிறதுல எனக்கும் சந்தேகம் இல்லை.
ஓகே.
ஆனால் இடங்கள் ஆச்சரியப்படுற அளவு இருக்குங்கிறதுல உண்மை இருக்குமான்னு எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சிச்சு. இங்க பேசும்போது பிரதமரனுடைய அந்த பரப்புரை வியூகம் என்பது ரொம்ப சாஃப்டா இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தேர்தலிலிருந்து அவர்களுடைய பரப்புரை வியூகமே மாறி போச்சு. கிட்டத்தட்ட நான்காம் கட்ட தேர்தல் முடிந்ததுக்கு பிறகாக எங்களுடைய மெஜாரிட்டி அந்த 272 நாங்க கிராஸ் பண்ணிட்டோம், இனிமேல் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் எங்களுக்கு போனஸ் தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதீத நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுன்னு எடுத்துக்கணுமா?
அப்படி பார்க்கலாம். இன்னொரு பார்வை பார்க்குறேன். முதல்ல தேர்தல் தொடங்குற முன்னாடி 400 ப்ளஸ்ன்னு சொன்னாங்க, 400 இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம்னாங்க, அப்புறம் 370ன்னாங்க, அப்புறம் காங்கிரஸுக்கு 50 இடம் கூட கிடைக்காதுன்னாங்க, அடுத்த அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா. ம். ராகுல் காந்தி வயதை விட குறைவா இடம் தான் கிடைக்கும்னு சொன்னாங்க.
அதன் பிறகு பார்த்தா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வரணும், 50 இடம் கூட காங்கிரஸ் வரலாம், எப்படி சார் அந்த அணி பிரதமரை தேர்வு செய்கிற அளவுக்கு போகும்?
ஆமா. ம்.
அப்போ ஒரு பதற்றம், பயம், சந்தேகம் அவங்களுக்கே வந்துடுச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
அதனால தான் பரமாத்மா உதாரணத்தை ஏதோ நித்யானந்தா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக முடியல.
ம்.
ஒரு பிரதமர் அப்படி சொன்னதை பார்த்தா எனக்கு பயம், நிஜமாவே பயம் வந்துச்சு.
ம்.
ஏன்னா அப்படி சொல்லலாமா ஒருத்தர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லலாமா?
ம்.
அதில் ஒரு அர்த்தமும் இல்லை, அறிவுபூர்வமான வாதமும் அதில் இல்லை. என்ன சொல்ல வந்தார் எதுவுமே புரியல. அது ஏன் 4 கட்ட 5 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே தான் பரமாத்மா அவருக்கு நினைவுக்கு வந்தாரா? தாய் இறந்த உடனே அவருக்கு தோணிடுச்சுல்ல.
ம். ம்.
16 மாசமா நீங்கள் என்ன பண்ணீங்க? தாய் இறந்த அடுத்த நாள் அவர் சொல்லியிருந்தார்னா, இந்து மதத்தின் மேலே எனக்கும் நம்பிக்கை உண்டு, சில சில அதிசயங்கள்ல நான் நம்புறவனை கூட வச்சுக்கிறேன், அதை சொல்கிறேன், எனக்கு எந்த வெக்கமும் இல்லை.
ஓகே. ம். ம்.
அதிசயமாக இருந்தால் என் அறிவுக்கு அது ஏற்றுக்கொண்டால் நானும் நம்புவேன்.
ஓகே.
தாய் இறந்த அடுத்த நாள் அவர் சொல்லியிருந்தாருன்னா ஒரு புனிதமான மகனா நான் அதை மதிச்சிருப்பேன்.
ம்.
ஆனால் 16 மாசமா சொல்லாம 5 கட்ட தேர்தல் வரைக்கும் சொல்லாம 6வது கட்ட தேர்தல் தொடங்குறப்போ சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏதோ தரவுகள் வந்திருக்கு.
ம்.
என்ன தரவு தெரியுமா? எக்ஸிட் போல் என்னைக்கு வரப்போகுது? 1ஆம் தேதி சாயங்காலம் எல்லா டிவியும் வெளியிட போறாங்க.
1ஆம் தேதி சாயந்தரம்.
எப்படி?
ம்.
ஏற்கனவே 7 ஃபேஸ் எடுத்து வச்சுட்டீங்க, 8வது ஃபேஸ் அல்லது 6 கடைசி கட்டத்தை அவசர அவசரமா எடுப்பீங்க.
7. ம்.
6 ஆல்ரெடி தெளிவாக எடுத்து வச்சிருக்கீங்கல்ல. நமக்கே அரசல் புரசலாக தெரியுதுன்னா ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
ஓகே.
அந்த தரவுகள் ஏற்படுத்திய பதட்டம் தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
அதனால தான் அவர் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றொன்னா யோசிச்சு பார்க்குறார்.
ம்.
தமிழ்நாட்டில் அது எடுபடாதுங்கிறனால தான் முதல் கட்டத்தில் அப்படியே சாஃப்டாக முடிச்சுட்டு போக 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 மத துவேஷத்தை கிளப்புற மாதிரி பிரச்சாரத்தை பண்ணார்.
ம். ஆனா இந்தியா கூட்டணி மேல தான் கடுமையான விமர்சனம் வைக்கிறார். இங்க இருக்கக்கூடிய திமுக உட்பட எல்லாரும் வந்து அவர்கள் வந்து வகுப்புவாதிகள், சாதி வெறியர்கள், அவங்க குடும்பத்துக்கு ஒண்ணு அப்படின்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது, அதனால மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவங்க குடும்பங்கள் தான் நல்லா இருக்குமே தவிர நாட்டு மக்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை கிடைக்காது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறார்.
அவங்க குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கிறதுல அரசியல் ரீதியாக உண்மை இருக்கலாம், கடந்த கால வரலாறுகள் இருக்கலாம்.
ம்.
நாட்டு நலன் மேலே அவங்களுக்கு அக்கறை இல்லைங்கிறத யாருமே நம்ப மாட்டாங்க.
ம்.
இங்கே திமுக அதிமுக உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, திமுக மேலே வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு உண்டு, தன் குடும்பத்து மேலே கலைஞர் ரொம்ப இதாக இருப்பார்னு சொல்லிட்டு அந்த திமுக அதிமுக ஆட்சியில் தான் தமிழ்நாடு எங்கேயோ உயர்ந்து நிற்குது.
ம்.
எந்த ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டாலும், ஒரு இந்த விஷயத்தில் அடிப்படை கட்டமைப்பாகட்டும், சுகாதாரம், கல்வின்னு எந்த இண்டெக்ஸை எடுத்துக்கிட்டாலும் டாப் 3 டாப் 5 மாநிலங்களில் தமிழ்நாடு இருந்துக்கிட்டே இருக்காது.
ம். ம்.
எதனால?
ஓகே.
நீங்கள் சொல்கிற அந்த வாரிசு அரசியல், தங்கள் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவர்கள் ஆண்ட தமிழ்நாட்டில்.
ம்.
ஸோ அதில் உண்மையும் இருக்குது, அவர் சொன்ன எல்லாமே உண்மை இல்லை.
ஓகே.
இவர்கள் நாட்டு நலனில் அக்கறை கொள்ள மாட்டாங்கிறதுல நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா கண் முன்னாடி நமக்கு உதாரணம் இருக்குது.
ம்
வேறு எந்த மாநிலத்தோட தமிழ்நாடு இன்னைக்கு நல்லா தானே இருக்குது.
ம்
பணத்தை அடிச்சுக்கிட்டும் ஓப்பனாக சொல்கிற பணத்தை அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை நல்லா தானே வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம் 5 மற்றும் 6ஆம் கட்ட தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. இது எதற்கான இண்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அது யாருக்கு சாதகமா இருக்கும்? இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்பர்ஸை சொல்றாங்க, இந்த ஒரு பக்கம் நாங்க வந்து இந்த கூட்டணி அரசுக்கு எங்களுக்கு வலு சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை சார், அது அவங்கவுங்க பார்வையில் பார்க்குறத பொறுத்தா. அதுக்கெல்லாம் எந்த ஃபார்முலாவும் கிடையாது.
ம்.
5 நிமிஷம் நம்ம ஃப்ரீயாக பேசலாமே தவிர இதுதான் நீங்கள் சாலிடாக சொல்லவே முடியாது.
ஓகே. ம் ம்
வயசானவன் ஆர்வத்தோடு வந்து போட்டிருப்பாங்க, அவங்க கடந்த கால நினைவுகள் அவங்க ஞாபகம் வந்திருக்கலாம்.
ம். ஓகே.
இல்லை வயசானவங்க வர முடியல, கடுமையான வெயிலாக இருக்குது, இளைஞர்கள் வந்து போட்டிருக்கலாம். எந்த வயதினர் புறக்கணிச்சாங்க, எந்த வயதினர் வந்து ஆர்வமாக வாக்களிச்சாங்கிற அந்த தரவு நமக்கு இல்லாத வரைக்கும் அவனுடைய மனசில் இன்னைக்கு என்ன இருக்குது?
ம் ம்
இளைஞர்கள் இன்னைக்கு 2 பேரில் ஒருத்தனுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது.
ம்
2 இளைஞர்கள் ஒருத்தனுக்கு இந்தியாவில் சொல்கிறேன் நான், 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 50 லட்சம் பேருக்கு என்ன வழின்னே தெரியல.
ம். தெரியல.
அப்படிப்பட்டவன் யோசிச்சானா யாருக்கு ஓட்டு போட்டிருப்பான்? நான் ஒரு பார்வை பார்ப்பேன், நீங்கள் ஒரு பார்வை பார்ப்பீங்க.
ம்.
ஸோ அதையெல்லாம் அர்த்தமற்ற முறையில் விவாதிக்கிறோட அப்படியே விட்டுருவோம்.
ஓகே.
கடவுளுக்கு பரமாத்மா கையில் விட்டுடுவோமே, நம்ம நாட்டை நல்லபடியாக வச்சுக்கட்டும்னு
ஓகே. ம். ஸோ 7ஆம் கட்ட தேர்தலுக்கு பிறகாக ஏற்பட போகிற அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நம்ம ஒட்டுமொத்தமாக கருத்து கணிப்பு அடிப்படையில் நம்ம அதை பார்க்க வேண்டிய தேவையை தாண்டி கலை யதார்த்தத்தின் அடிப்படையில் பார்க்கணும்னு ஒன்று இருக்கு. காங்கிரஸ் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் கூட்டணி கட்சிகளுக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் போட்டியிடக்கூடிய இடங்களை கூட்டணி கட்சிகளுக்காக விட்டு கொடுத்துருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
குறைச்சிக்கிறேன்.
அது உண்மையிலே அவர்களுக்கு வலு சேர்க்குமா?
நிச்சயமா அந்த பெருந்தன்மை சொன்ன பெரியண்ணன் மனப்பான்மையில் இருந்த காங்கிரஸ் பெருந்தன்மையுள்ள காங்கிரஸாக மாறினால தான் அது நடந்தது.
ம்.
அது முதல் நல்ல மாற்றம்.
ஓகே.
ஜனநாயகத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும்.
ம்
தோழமை கட்சியோ இல்லையோ மாநில கட்சியில் மதிக்கிற ஒரு இடத்துக்கு காங்கிரஸ் வந்ததில் ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
ஆனால் அந்த கலை யதார்த்தம், சில பத்திரிகையாளர்கள், மற்ற மாநிலங்களில் பணிபுரிகிற அகில இந்திய பணி அதிகாரிகள் அவங்க களத்தை பார்க்குறது, இதையெல்லாம் சம்ம பண்ணி பார்த்தோம்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி வர வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே.
இவங்க பண்ணுற இந்த யோக்கியமற்ற செயல்கள் கடந்த 5 ஆண்டுகளை திரும்பி பார்த்தோன்னா இவங்க என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, தாங்கள் கை காட்டி அமர வைத்த அந்த ஜனாதிபதியை வச்சுக்கிட்டு முதல்ல சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியை ஆட்சி அமைக்க கூப்பிடுங்க அப்படின்னு.
ம் ம். ஓகே.
அப்போது 200 ப்ளஸ் வந்துட்டாலே பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு எல்லா அஸ்திரங்களையும் பயன்படுத்துவாங்க.
ம்
அது ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருந்தால் கூட அதை பயன்படுத்த கூச்சப்பட மாட்டார்கள் அப்படின்னு தான் என்னால் இப்போ யூகிக்க முடியுது.
ம். அதைத்தான் காங்கிரஸ் இடஒதுக்கீடு விவகாரத்தை ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணி சொல்றாங்க. இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒண்ணு இல்லாமையே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை பிஜேபி மெஜாரிட்டி வந்தால் அப்படிங்கிறாங்க. அப்படியான ஒரு
ஏன்னா பிஜேபியினுடைய மனப்பான்மையை அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு தான் சொல்றாங்க. இப்போ காங்கிரஸ் எனக்கு உங்களுடைய இடஒதுக்கீட்டை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு பிரதமர் சொல்ல சொல்ல காங்கிரஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ம் ம்.
நாங்கள் எங்க அப்படி சொல்லியிருக்கோம்?
ஓகே.
ரிட்டர்ன்ல சொல்லியிருக்கிறோமா, மீட்டிங்ல சொல்லியிருக்கிறோமா? இல்லை, பிரதமர் பதிலே சொல்ல மாட்டார்.
ம்
அப்போ அவருக்கு ஒரு பதிலடி கொடுக்கணுங்கிறக்காக தான் கடந்த கால விஷயங்கள். நீங்கள் பொதுத்துறை நிறுவனங்களை பூரா வித்துக்கிட்டே போனீங்கன்னா எங்கே இடஒதுக்கீடு அமல்படுத்துவீங்க?
ம். நான் உயிரோடு இருக்கிற வரை இடஒதுக்கீடு விஷயத்துல வந்து சமரசம் செய்து கொள்ளவே மாட்டேன், நீங்க வந்து அம்பேத்கருக்கு எதிராக அம்பேத்கருடைய முதுகில குத்துற வகையில நீங்க வந்து இடஒதுக்கீட்டை வந்து கபலீகரம் பண்றீங்க அப்படின்லாம் குற்றம் சாட்டுறாரு.
தனியார் சொன்னாலும் நாளை அதுக்கு ஜெயராம் ரமேஷ் ஒரு கேள்வி கேட்டார், சித்தராமையா சுட்டி காமிச்சார், தேஜஸ்வி யாதவும் கேட்டிருக்கிறார்.
ம்
குஜராத்லேயே நீங்கள் ஓபிசிகள் பட்டியலில் முஸ்லீமை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்களே, நீங்கள் முதலமைச்சராக நிஜமாக இங்கே இருந்தீங்களா, ஃபைலை பார்த்தீங்களா பார்க்கலையான்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளில் அவர் கேட்டிருக்கிறார், தேஜஸ்வி கேட்டிருக்கார்.
ம் கேட்டிருக்காரு.
இன்னைக்கு வரைக்கும் பிரதமர்கிட்ட பதில் இல்லை.
ம் ம்
நியாயமாக பதில் சொல்ல வேண்டிய விமர்சனம் அது. குஜராத்தில் எந்த அடிப்படை அப்போ அம்பேத்கருக்கு எதிராக போய் தான் நீங்கள் முஸ்லீம்களுக்கு அந்த ஓபிசி பட்டியலில் சேர்த்து இடஒதுக்கீடு கொடுத்தீங்களா, பதில் சொல்லணுமா கூடாதா?
ஓகே, சொல்லணும்.
அப்படி சொல்ல மறுக்கிற பிரதமருடைய பேச்சுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. அது யோக்கியமற்ற பேச்சு, யோக்கியமற்ற விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ம் ஓகே. இங்க தொடர்ச்சியா கெஜ்ரிவால் வந்து பேசுகிற போது, சிறையிலிருந்து ஜாமீன்ல வெளிவந்து பேசுகிற போது ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வச்சாரு. வயது அடிப்படையில அடுத்த பிரதமராக மோடி இருக்க மாட்டாரு, அமித்ஷா தான் இருப்பாரு, அதற்கு பிறகாக யோகி இருப்பாரு அப்படின்லாம் சொன்னப்ப அந்த மாதிரியான விதி எல்லாம் எதுவுமே பாஜகவில் இல்லை அப்படின்னு அமித்ஷா அதை கிளாரிஃபை பண்ணாரு. என்ன நடக்கும்?
ஒரு எதிர்கட்சிகள் பார்வையிலேருந்து பார்த்தா ஒரு அற்புதமான ஆயுதத்தை கெஜ்ரிவால் கையில் எடுத்தார்.
ஓகே.
அவங்களால பதட்டம் அடைய முடிஞ்ச தவிர சரியான பதிலை சொல்ல முடியல.
ம்
அப்படி ஒரு விதி கட்சியில் இல்லைன்னா எதுக்காக முரளி மனோகர் ஜோஷியை விரட்டினீங்க, ஜஸ்வந்த் சிங்கை அப்படின்னு, யஸ்வந்த் சிங்கா எங்கே போனார்?
ம்
எந்த விதமான உங்களுடைய அதிகார அரசியலுக்குள்ளே வராமல் பார்லிமெண்ட்டை நல்லா நடத்திக்கிட்டு இருந்த சுமித்ரா மகாஜனை என்ன கதிக்கு ஆளாக்குனீங்க அப்படின்னா கேள்வி வருமா வராதா?
ம் ஓகே.
அப்படி கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை இப்போ வரைக்கும்.
ம்
அப்போ ரூல்ல இல்லைன்னா எதுக்காக அவங்களை வெளியில தள்ளினீங்க? வழிகாட்டுதல் குழுன்னு ஒன்று போட்டா ஞாபகம் இருக்கா?
ஆமா.
14ல வந்த உடனே அந்த குழு ஒரு தடையாவது கூடுச்சா?
ம்
அப்போ அவங்கள ஒதுக்கணும் தானே ஒதுக்குனீங்க.
ஆமா.
அதுக்கு வயசை காரணமா சொன்னீங்க. அப்படி விமர்சனம் வந்தபோது அதுங்க மறுக்காமல் மௌனமா இருந்தீங்க.
ம்
அந்த மௌனத்தை தான் உங்களுடைய கருத்தா எடுத்துக்கிட்டு கெஜ்ரிவால் பதில் சொல்றா. நீங்க அதுக்கு ஒரு விமர்சனம் சரியா வைக்கவே இல்லை.
ஓகே.
அந்த நிலைமை வந்தால் RSS மனசுல தான் அது இருக்கும்.
ஓகே.
அந்த அதிகாரம் அமித்ஷாக்கு கூட இல்லை, மோடிக்கும் இல்லை, நான் நீடிக்கலாமா வேணாமான்னு.
ம் ம் ம்
கடந்த கால வரலாறுகளை பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அந்த அதிகார கட்டமைப்பை பார்த்தா அந்த அதிகாரம் அந்த உரிமை RSSக்கு தான் இருக்கு.
ம்
பிரதமர் பதவியில் இவர் இருக்கலாமா வேண்டாமா?
ஆனா நட்டா என்ன சொல்றாருன்னா, RSS ஆல நாங்க அடைஞ்ச பலன்கிறது முடிஞ்சிருச்சு, ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல எங்களுக்கு அவங்களோட உதவி தேவைப்பட்டுச்சு, ஆனா இப்ப எங்களுக்கு அந்த உதவி தேவைப்படல, நாங்க உதவியே இல்லாமல் நாங்க வந்து செயல்படக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு உத்தவ் தாக்கரே சொல்றார், ஒருவேளை இவங்க மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா RSS கூட தடை விதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு.
அவ்வளோ துணிச்சல் வருமானு எனக்கு தெரியல. நட்டா தொடர்ந்து அப்படி பேசுகிறாரான்னு பார்க்கணும்.
ம்
அப்படி பேசுன நட்டாவை கூப்பிட்டு எந்த அளவுக்கு கண்டிச்சாங்கன்னு இன்னைக்கு தெரியாது.
ஓகே.
நாளைக்கு யாரோ ஒருத்தர் புத்தகம் எழுதுற போது வெளியில வரதான் போகுது.
ஓகே.
நட்டா நாக்பூருக்கு வந்தார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா நாளைக்கு நம்ம ஒருவேளை கேள்விப்படலாம்.
ம் ம்
அப்படி இல்லை, நான் சொன்ன ரெண்டாவது கருத்து பொய்யா இருந்தா தொடர்ந்து நட்டா அப்படி பேசுகிறாரா, நட்டாவை தொடர்ந்து மற்ற தலைவர்கள் அப்படி பேசுகிறார்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ம் பேசுறாங்களா? ம்
என்னுடைய கருத்து, அவ்வளவு சுலபத்தில் RSSஐ பிஜேபியால் புறக்கணிக்க முடியாது.
ஓகே. ஒடிசா விவகாரத்தை நம்ம ரொம்ப ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட முடியாதா? அங்க VK பாண்டியனுடைய அந்த எமர்ஜிங்க பிஜேபி ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க.
மிக முக்கியமா அங்க இருக்கக்கூடிய பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றது, அதற்கு முதலமைச்சரினுடைய அந்த கவுண்டர், இது தொடர்ச்சியாக பேசு பொருளாகுது. ஆனா அவங்களோட ஃபோக்கஸ் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா வி.கே. பாண்டியனை டார்கெட் பண்றாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, ஒரு இடத்துல ஒரு பதவியை பிடிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் பிஜேபி போகுங்கிறத பரமாத்மா விஷயத்துல மோடி கிட்ட பார்த்தோம் தேசிய அரசியல்ல.
ம்
ஒரிசால அதை சொன்னா எடுபடுன்னு அவங்க நம்புறாங்க. அந்த அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம்
இப்போ தமிழ்நாட்டில இருந்து இந்த நடிகை ஒரு மாநில தேர்தல் சட்டமன்றத்தில் நடக்கிற போது மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இங்கே இருந்துக்கிட்டு அவர் நான் அடையாளப்படுத்துறேன்னு ஸ்டாலினோ எடப்பாடியோ சொல்றாங்கன்னா ஒரு பேச்சுக்கு நாம இங்கே அந்த கேள்வி கேட்போமா இல்லையா?
ம் ஓகே,
சீமான் முதல்ல கேட்பார், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் சொல்லுவாரா மாட்டாரா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஸோ அந்த வாதம் சரியான வாதம். அதை ஏத்துக்கிறாங்களா புறக்கணிக்கிறாங்களா அது ஒரிசா மக்களுடைய உரிமை, அவங்களுடைய கடமை அது.
ம்
ஆமா இல்லை, அது சரிதானே, நம்ம மாநிலத்தை ஒரு ஒரிசாக்காரன் தான் ஆளணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா பாண்டியன் ஆதரிக்கிற பிஜேடியை அவங்க புறக்கணிக்கலாம்.
ம் ஓகே.
இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை.
ம்
அந்த பாண்டியனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான், அவருடைய ஆலோசனைப்படி தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு அந்த மக்கள் நினைச்சாங்கன்னா அது அவங்களுடைய உரிமை அது.
ம்
ஆனால் இந்த சாவியை வி.கே. பாண்டியன் தான் வச்சிருக்கிறார், அவர் எடுத்துட்டு போயிட்டார்னா அதுக்கு குறைஞ்சபட்ச ஆதாரத்தை பிரதமர் வச்சிருந்தாருன்னா வி.கே.
ம்
பாண்டியன் என்கிற தமிழர்னு கூட சொல்லட்டும், தப்பே இல்லை. நான் சொல்லுவேன், தமிழன் தப்பு செய்ய மாட்டான் நான் சொல்லல, தப்பு செய்யறவன் தமிழனாவும் இருப்பான்.
ஓகே. ம்
அந்த தனிநபரை குறிப்பிட்டு அவர் தன் சொந்த ஊருக்கு சாவியை எடுத்துட்டு போயிட்டார்னு சொல்லியிருந்தா அந்த அர்த்தம் வேற மாதிரி ஆயிருந்திருக்கும்.
ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு இங்கே இருக்கிற அந்த திருடு போன அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டது, அனுப்புனது யாருன்னு சொல்லலை, நல்ல கவனிங்க.
ம் ம்
அதனாலதான் பொதுப்படையாக அதை எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் அறிக்கை வெளியிட்டார், இது ஒட்டுமொத்த தமிழர்களை குற்றவாளி ஆக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓகே. ம்
அவர் சொன்ன அந்த வார்த்தையை அண்ணாமலை மறைச்சு பிரதமர் அப்படி பேசவே இல்லைன்னு திரித்து பேசுகிறார்னு அறிக்கைக்கு தலைப்பு வச்சுட்டு அவரே திரிச்சு பேசுறார்.
ஓகே. வி.கே. பாண்டியனுமே சொன்னார், பிரதமர் அவர் தானே, அவரே கண்டுபிடிச்சு கொடுக்கட்டும் சாவியா அப்படின்னு சொன்னார்.
ஆமா சார், நான் இந்த கிண்டலுக்காக சொல்லலை சார், நான் இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு உங்களை ஆரம்பத்திலே சொன்னேன்.
ம் ம் ஆமா.
பரமாத்மா மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவருடைய அற்புதங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு.
ம்
அவருக்கு நேசா ஒரு செகண்ட் கண்ணை மூடினானா சாவி எங்க இருக்குன்னு சொல்லுவார், போய் எடுத்துட்டு வந்துடலாம்.
ம் சொல்லல.
சொன்னீங்களா? சொல்லல. அந்த சாவியை திருடி மறைச்சு வச்சிருந்த அந்த பிஜேடியை தான் நீங்க 5 வருஷம் நீங்களும் ஆதரிச்சீங்க, அவங்களும் உங்களை ஆதரிச்சாங்க.
ம் ஓகே.
சரிதானா? இதெல்லாம் அரசியல், கடந்து போயிடலாம்.
சரி, மீண்டுமாக அதிமுகவுக்கு வரோம். தேர்தலுக்கு பிறகாக அதிமுகவில் பல மாற்றம் நடக்கும்னு தொடர்ச்சியா பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு, ஓ பன்னீர்செல்வம் மீண்டுமாக அதிமுகவில் இணையலாம் அப்படின்னு வந்த செய்தி, அந்த செய்திக்கு ஓபிஎஸும் மறுப்பு தெரிவிக்கல. என்ன நடக்கும்?
அது மட்டும் வரல, தேர்தல் பிரச்சாரத்தில் மிக வெளிப்படையாக ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை பொறுப்பு அல்லது அதிமுக தினகரன் தலைமையின் கீழ் வரும்னு கூட வெளிப்படையாக அண்ணாமலை பேசினார்.
ம் வரலாம்னு சொன்னார்.
இதை சீரியஸாக எடுத்துக்க முன்னாடி நான் குறைஞ்சபட்சம் என்ன நடக்கும்னு பார்க்குறேன்னா அது 2 தொகுதியினுடைய தேர்தல் முடிவில் தான் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும்னு பார்க்குறேன்.
ம் ஓகே.
ஒன்று, ஓபிஎஸ் போட்டியிடுகிற ராமநாதபுரம், 2, டிடிவி தினகரன் போட்டியிடுகிற தேனி.
ம் தேனி.
இந்த 2 தொகுதியிலும் அவர்கள் வெற்றி பெற்றாலோ, இருவரில் ஒருவர் வெற்றி பெற்றாலோ, அந்த 2 தொகுதியிலும் அவர்கள் 2ஆம் இடம் வந்து 3ஆம் இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டாலோ ஒரு கழக குரல் அதிமுகவில் தொடங்கும்.
ம் ஓகே.
அது ஒரு கட்சியினுடைய பிளவுக்கு வழிவகுக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒற்றுமைக்கான தொடக்க புள்ளியா அந்த கலக குரல் மாறும்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
அது வேலுமணி, செங்கோட்டையன் இப்போ ஏதோ செய்திகளில் அடிபடுற தலைவர்களை தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
எவர் ஒருவரும் அந்த பேச்சை கலப்பலாம். என்னென்ன நீங்கள் சொன்னதை பூரா நாங்கள் கேட்டோம், கட்சி நல்லதுக்குன்னு தான் பார்த்தோம், அவ்வளோ சீக்கிரம் பிஜேபி விட்டு வந்திருக்க வேண்டாம், ஒரு 10 எம்பி நிறைய கிடைச்சிருப்பாங்கன்றலாம் நேற்று வரை சொல்ல தயங்கியவர்கள், பதுங்கி இருந்தவர்கள் நாளைக்கு ஒரு துணிச்சல் மிக்கவர்களாக மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன்.
ம். ம். ஓகே.
அந்த கலக குரல் சொன்னது தைரியத்தை தான் சொன்னனே தவிர கட்சியை பிளவுபடுத்துவதற்கு அல்ல.
ஓகே.
இன்னொரு பிளவை அதிமுக சந்திக்காது, மாறாக காலம் அனுமதித்தால் ஒற்றுமையை நோக்கி அது பயணிக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. 24 தேர்தல் முடிவுகள் பொதுவா தமிழ்நாட்டு அரசியல்ல 26க்கான ஏதாவது ஒரு தொடக்க புள்ளியா மாறுமா? இதுல இருக்கக்கூடிய சிக்னிபிகன்ஸ் 26ல எதிரொலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த கூட்டணி வந்து ஒன்று ஜெயிக்க போகிறாங்க, ஒரு கூட்டணி தோக்க போகிறாங்க.
ம்.
பெரிய மாற்றங்கிறது திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குதா 26 வரைக்கும், அது ஒரு கேள்வி.
ம்.
அதிமுக பிஜேபி பிரிந்தது பிரிந்தது தானா, இல்லை அரசியல் இதெல்லாம் சகஜம்னு தோல் மேலே கையை போட்டு ரெண்டு பேரும் திருப்பி சேருவாங்களா?
ம்.
ரெண்டு.
ம்.
மூணாவது பாயிண்ட் விஜயினுடைய அரசியல்.
ஓகே.
அவர் எடுக்க போகிற அவதாரம் இருக்குல்ல, 2 வரியில கொள்கையை சொன்னார்.
ம்.
2 பேரா அல்லது 20 பக்கத்தில் அந்த கொள்கையை சொல்கிற போது அந்த கொள்கை இப்படி அவர் நடக்கிறாரான்னு ஒரு வருஷமாவது அவர் நம்ம கவனித்த பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியல் அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார், அதனால பாதிப்பு யாருக்குன்னு நம்ம ஓரளவு யூகம் பண்ணலாம்.
ம். ஓகே. ஸ்ரீமான் ஆனா ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கிறார். விஜயனுடைய வருகைக்கும் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கிறார். அது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஒரு தொடக்கம் தானே அது. தான் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
சீமானுடைய கொள்கைகளுக்கு குந்தகம் வராமல், இப்ப விஜய் சொல்ல போற கொள்கை சீமானுடைய அடிப்படையவே ஆட்டங்கான்ற மாதிரி ஒரு கொள்கை அவர் சொன்னார்னா சீமான் கூட்டணி வைப்பாரா?
ம். ஓகே.
நான் அதனால தான் சொன்னேன், விஜயை ஒரு வருஷமாவது நம்ம கவனிக்கணும், எல்லாரும் கவனிக்கணும்.
ஆமா. ம்.
சீமான், நீங்க, நான், மக்கள் எல்லாரும் கவனிச்சாதான் நிஜமாவே ஒரு அரசியல் தலைவர் தானா, அதை நோக்கி போறவர் தானா, கோட்டைக்கு போறவரா, இல்லை அப்படியே ஷூட்டிங் போயிடுவாரா அப்படின்னு நாம முடிவு பண்றதுக்கு விஜயை முதல்ல பேச விடணும், அவரை களமாட விடணும்.
எல்லாரும். ஓகே. ம்.
அவருடைய அந்த இருப்பும் வளர்ச்சியும் தான் அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். 26 சட்டமன்றத்தில் மிக நிச்சயமாக ஒரு எதிரொலியாக இருக்கும்.
ஓகே.
அவர் மௌனமாக இருந்தால் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எடப்பாடியோட போய் சேர்ந்தா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லை வெறும் சீமான் விஜய் மட்டுமே ஏற்படுத்தும் அந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பாங்கிறது இவங்க கையில் வந்து நிற்கும் இல்லையா?
ம். ஏற்படுத்தும். ஓகே.
அதனால அதை அப்போ பேசுவோம்.
நிச்சயமா. பல்வேறு அரசியல் தொடர்பான கேள்விகளுக்கும் பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி திரு SP Lakshmanan.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.